நம்ம விடாமுயற்சி படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் மில்லியன் வியூஸ் தாண்டி சோஷியல் மீடியாவில் பயங்கரமான ரெக்கார்ட் செஞ்சுட்டு வருது. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன டீசர்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த டீசருமே ஒன் மில்லியன் லைக்ஸ் வச்சதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தோட டீசர் வந்து ஒன் மில்லியன் லைக்ஸ் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லெவன் மில்லியன் வியூஸ் போயிருக்குது. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லாத ரிலீஸ் ஆன ஒரு டீசர் இது. அது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறது ஒரு பயங்கரமான விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ட்ரெய்லர் எப்போ ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. கைஸ், இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ட்ரெய்லர் கிடையாது, டீசர் மட்டும் தான் அப்புறமா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் டே நடக்கிற ஸ்டோரி அப்படின்றதுனால ட்ரெய்லர் விட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே டீசரில் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருப்பாங்க. இப்போ ட்ரெய்லர் விட்டாங்க அப்படின்னா அதில் வந்து இன்னும் கொஞ்சம் சீக்வன்ஸ் எல்லாம் ஷேர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த டீசரோட போயிடுச்சு அப்படின்னா இன்னும் வந்து படம் பார்க்கும்போது நமக்கு நிறைய சர்ப்ரைஸ் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ரிலீஸ் ஆன நம்ம ஏகேயோட படங்கள்லாம் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா வேதாளம் படம், அந்த படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரே கிடையாது, டீசர்லேயே பார்த்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் விவேகம் படமாக இருக்கட்டும், வலிமை படமாக இருக்கட்டும், இந்த படத்தில் டீசர் ரிலீஸ் பண்ணி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. அதனால பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து நிறைய சர்ப்ரைஸ் எலமெண்ட்ஸ் வந்து இல்லாத போயிடுச்சு. படம் பார்க்கும்போது சில சர்ப்ரைஸ் எலமெண்ட்ஸ் இருந்திருந்தா கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த படத்தோட ரீச் அப்படின்றது ஜென்ரல் ஆடியன்ஸில் ஓரளவுக்கு போயிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு டீசர்லேயே தெரிஞ்சிச்சு நம்ம ஏகே எந்த இடத்துல பைக் ஓட்ட போறாரு, எந்த இடத்துல ஃபைட் பண்ண போறாரு அப்படின்றது நம்ம ஓரளவு ப்ரிடிக்ஷன் பண்ண முடிஞ்சிச்சு ட்ரெய்லர் பார்த்ததுனால. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்துக்கு ட்ரெய்லர் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷனு. ஸோ ட்ரெய்லர் வேணாம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காரணத்தினால தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கம்பஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தோட டீசர் வந்து ஒன் மில்லியன் லைக்ஸ் போயிருக்கு, லெவன் மில்லியன் வியூஸ் போயிட்டு பயங்கரமான சோஷியல் மீடியாவில் ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கம்பஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன். Thank you friends.